இது வந்து வாராகி மந்திரம். இது வாராகி பணவரவு தரக்கூடிய வாராகி மந்திரம். நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து ஒரு பேஜ் ஃபுல்லாக இந்த நம்பரை எழுதணும். நீங்கள் இப்படி இருபத்தி ஒரு நாள் எழுதிட்டே வந்தீங்கன்னா உங்கள் பண தேவைகள் வந்து பூர்த்தியாகும். காலையில் வெறும் வயிற்றோட நீங்கள் எழுந்த உடனே முகம் கை கால் அலம்பிட்டு சாமியை கும்பிட்டுட்டு காலை கடன்லாம் முடிச்சுட்டு வந்து இந்த ஒரு பேப்பரில், ஒயிட் பேப்பரில் இதை எழுதணும். ஏராளம் எண்ணிக்கை மூவாயிரத்தி முந்நூறு. இதை நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி எழுதலாம். இதை நினச்சி எழுதிட்டே வரணும். நீங்கள் வாராகி அம்மாவை நினச்சி இருபத்தி ஒரு நாளில் நாம் நினச்ச மாதிரி நமக்கு பணம் எந்த விதத்துலையாவது வந்து வாராகி தாய் கொடுத்துருவா. அதுக்கு நாமளும் உழைக்கணும். அப்புறம் வாராகியோடைய மந்திரத்தை உங்களுக்கு முடிகிறப்பெல்லாம் சொல்லுங்க. ஐம் க்ளௌம் வியாக்ரரூபாயை மகாவாராகியை நமோ நம. இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள். அந்த நம்பரையும் எழுதிடுங்க ஒரு பேஜ் ஃபுல்லாக. அப்புறமா முடிகிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்படியே இருபத்தி ஒரு நாள் சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். Thank you my channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.